களத்தில் இறங்கிய அண்ணாமலை போர்ப்படை அப்படியே மாறிய நிலவரம். தமிழகத்தில் மாறி மாறி ஆட்சி செய்யும் திமுக, அதிமுக கட்சிகள் ஆட்சியில் இருக்கும்போது எதிர்க்கட்சியினர் மீது வழக்கு போடுவதை வழக்கமாக கொண்டிருந்தனர். ஆனால் இந்த முறை அதிமுகவை காட்டிலும் திமுக தற்போது அதிகமான வழக்குகளை பதிவு செய்து வருகிறது. அந்த வகையில் தொடர்ச்சியாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மீதும் நிர்வாகிகள் மீதும் வழக்குகளை பதிவு செய்து வந்தது ஆளும் திமுக அரசு. சமீபத்தில் திமுகவில் இருந்து ஜாஃபர் சாதிக் போதைப்பொருள் வழக்கில் கைது செய்யப்பட்ட நிலையில் ஆளும் அரசு மீது பாஜக தலைவர் அண்ணாமலை பேசியதற்கு அவர் மீது ஸ்டாலின் அவர்களே அவதூறு வழக்கு பதிவு செய்தார். அதனைத் தொடர்ந்து சமீபத்தில் அண்ணாமலை அவர்கள் இணையதளத்தில் வீடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தார். அதில் பாஜகவுக்கு வாக்களித்ததால் கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த பெண்மணியை அடித்துக் கொலை செய்த சம்பவத்தை இணையதளத்தில் வைரலாக்கியதால் பாஜக நிர்வாகியான ஹரிபிரபாகர் உள்ளிட்ட மூவர் மீது கடலூர் மாவட்ட காவல்துறை எஃப் ஐ ஆர் பதிவு செய்தது. உடனடியாக அவரும் சமூக வலைதளமான எக்ஸ் பக்கத்தில் உதவி வேண்டி பாஜக ஐடி விங்கை சேர்ந்த கார்த்திக் கோபிநாத்தை தொடர்பு கொண்டு அவரும் பாலாஜி போன்றவர்கள் உதவி செய்ததாகவும் அவர் தற்போது சமூக வலைதளத்தில் பதிவு ஒன்றை பதிவிட்டிருக்கிறார். தொடர்ச்சியாக இதுபோன்ற செயல்களில் ஈடுபடுவதாகவும் இவர்கள்தான் உதவி செய்து வருவதாகவும் Annamalai யும் உதவி செய்ததாக அதில் தெரிவித்திருக்கிறார். தொடர்ச்சியாக தனது தொண்டர்களை எப்படி காப்பாற்றணும் என்பதில் அண்ணாமலை செயல்பட்டு வருகிறார். அண்ணாமலை முக்கியமான ஆட்களை தேர்ந்தெடுத்து பொறுப்பை ஒப்படைத்து வருகிறார். அவர்களும் சட்ட ரீதியான பிரச்சனைகளை சுலபமாக கையாண்டு வருகின்றனர். அதேபோல ஐடி விங்கை சேர்ந்தவர்களும் கட்சி பணிகளை சிறப்பாக செய்து வருவதாக கட்சியினர் இடையிலும் பாராட்டுக்குரியதாக மாறியிருக்கிறது. இதுபோன்ற செயல்கள் பாஜக நிர்வாகிகளுக்கு நேர்ந்தால் Annamalai யின் போர்ப்படை தொடர்ச்சியாக உதவிகள் செய்து வருவதால் அதிமுக, திமுக எந்த நெருக்கடி கொடுத்தாலும் பாஜக சந்திப்பதற்கு தயாராகி இருக்கிறது. பாஜகவின் மாநில ஐடி விங் துணைத் தலைவர் கார்த்திக் கோபிநாத் சிறப்பாக செயல்பட்டு வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
போலீஸ் என்ன சொல்றாங்க, ஏற்கனவே அவங்களுக்கு அந்த முன்விரோதம் இருந்துச்சு, அதனாலதான் சண்டை.
சார், முந்நூறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சண்டை சண்டை சார்.
ஆனா தான் இல்ல இல்ல அது நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா?
அது சண்டை, அது இல்லைன்னு சொல்ல.
புரியுங்க புரியுதுங்க.
தேர்தல் அன்னைக்கு சண்டை, அந்த முன்விரோத சண்டை தான். தாமரைக்கு ஓட்டு போட்டுன்னு சொன்னதுனால சண்டை கிடையாதுன்னு அப்படி மாத்தி சொல்றாங்க போலீஸ்.
இல் இல்லைங்க, அதெல்லாம் வந்து உள்குத்து நிறையா இருக்குங்க. அதில் உள்குத்து நிறையா இருக்கு.
ஆ. ஆனா ஓட்டு தாமரைக்கு போட்டதுனாலதான் சண்டை.
அதான் மெயின் காரணம்.
ஆமா, சண்டை வந்து அதாங்க.
அதான் மெயின்.
அதுதான்.
அது அது உள்குத்து நிறையா இருக்கு.
அண்ணன் பிரச்சனை அதுதாங்க வந்தது.
நிறைய பேர் அவங்க ரெக்கமெண்ட் பண்றாங்க. அது வச்சுக்கோங்க. அதெல்லாம்
இவங்க வந்துட்டு இவங்க தான் அப்புறம் எதிர்கட்சிக்காரன்னு உங்களுக்கு தெரியுது, ஓட்டு நம்ம
ம் ம்
தெரிஞ்சு போச்சு.
ம்
போட போறதுன்னு தெரியுது.
ம்
அதை வச்சு அவங்க அந்த கேலி கிண்டல் அதெல்லாம் பேசி அதெல்லாம் அப்படியே இது பண்ணிட்டாங்க.
ரொம்ப ஓவர், ரொம்ப ஓவருங்க
ஒரு ஒரு.
போலீஸ் வந்து மாத்தி சொல்றாங்க, ஏற்கனவே உங்களுக்கு முன்னுரிமை இருந்தது, அந்த சண்டை தான், தாமரைக்கு ஓட்டு போட்டதுனால இல்லைன்னு சொல்லி மாத்தி சொல்றாங்க போலீஸ். அதான் நான் என்னன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு இப்ப தலைவர்கிட்ட பேசுறோம்.
ஐயா. இது இதை வந்து இதை வந்து என்ன
நான் போட்டு தரேன் தலைவர். ம். இல்ல அவங்க ஓட்டு போட்டது இவன் தாமரைக்குன்னு சொன்னதுனாலதான் மெயின் சண்டை வந்தது.
இன்னும் நாலு நாள் கழிச்சு அந்த சண்டை வளர்த்து, மூணு நாள் சண்டை இன்னும் நாலு நாள் கழிச்சு வ- வளர்த்துறது, இல்லை நாலு நாள் முந்தே வளர்த்துறது.
ஆ ஆ தேர்தல். ம் ம் தாமரைக்கு ஓட்டு போட்டதுனால தான் அடிச்சு கொன்னது,
புரியுங்களா ஐயா? இதுதான் மெயின் காரணம். ம் ம் இதான்
ஆமாங்க.
அதுதான் காரணம்.
இதான் காரணம்.